Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற ஒரு லெசன்லேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கேள்விகள் பார்க்க போறோங்க. ஸோ ரெடியா காய்ஸ்? அப்படின்னா எல்லாருமே ஒரு தம்ஸ் அப் போட்டுருங்க பார்க்கலாம். Come on come on come on, ஸ்பீடாக வாங்க. ஸோ கொஷின்ஸ் எப்படி இருந்தாலும் உங்களுடைய மார்க் நாற்பத்தி ஒன்பது என்றத ஐம்பது வந்துடணும் இன்னைக்கு. சார் நீங்கள் நாற்பத்தொம்போது சொல்கிறீங்களா ஐம்பது சொல்கிறீங்களா கேட்காது, எனக்கு ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலுங்க. ஏன்னா அந்த ஒரு லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன்னா பொறுத்த வரைக்குமே. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆரம்ப காலத்தில் பாரம்பரியமான உயர்குடி மக்களும் விவசாயிகளும் பழங்குடியின மக்களும் இணைந்து எதற்காக கிளர்ச்சி செய்தனர்? அவ்வளவுதாங்க. காலனியத்துக்கு முன்னிருந்த நிலையை மீண்டும் நிலைநிறுத்துவதை வலியுறுத்தி, ஏற்கனவே இருந்த ஒரு விஷயத்தை எனக்கு திருப்பி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருப்பாங்க. ஆங்கிலேயரை வெளியேற்றுவதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் ஆரம்ப காலத்துல இதுதாங்க இருக்கும். அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஹ் ஜூன் முப்பதாம் நாள் சித்து மற்றும் கண்ணு ஆகியோர் சந்தாளர் சகோதரர்கள் எதை அறிவித்தனர்? ஓகே, நான் இதை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்கப்பா. சிம்பிள். கிளர்ச்சியை தலைமை ஏற்று நடத்தி வேத செய்தி வந்த தேவ செய்தி வந்ததாக அறிவித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்டே அதாங்க சொல்லுவாங்க அவங்க, என்கிட்ட வந்து தலை தலைமை எடுத்து நடத்த சொல்லி கடவுள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கப்பா. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க, சரியானது எது? டைம் தரேன். அவ்வளவுதான். அனைத்துமே சரியானது தான். சந்தால் ஃபர்கானா பிரிவு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு தான் தொடங்கப்பட்டது. பீர் சிங் என்பவரால் தொடங்கப்பட்டது தான் சந்தால் கிளர்ச்சி. அப்புறம் தான் சித்து கண்ணு எடுத்துப்பாங்க. உலக ராஞ்சி, சோட்டா நாக்பூர் பகுதி, ஜார்க்கண்ட் அந்த பகுதியெல்லாம் இருக்கும். பட் சோட்டா நாக்பூர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கப்பா. எல்லாமே சரி. பார்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆடியோ ஓகேவா? பார்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்?
அவ்வளோதாங்க. ஷாஜி ஷரியதுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய டி தாங்க ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் ஒன், பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? டைம் தரேன். ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளே எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன் இந்த கொஸ்டின்ல கத்துக்கலாம். கர்சன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நியமிக்கப்படுவார். துக்க நாள் அக்டோபர் ஐந்து, ஜூலை பிரிக்கப்படும் சொல்றாங்க. அப்போ அக்டோபர் பதினாறு வந்து பார்த்தீங்கன்னா, சரி அக்டோபர் ஐந்து சொல்லிட்டு அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து துக்க நாள் சொல்றாங்க. வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது. இது பிரிக்கப்பட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பட் தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ மட்டும் தாங்க தவறானது. ஏ மட்டும் ஆன்சர் போட்டுங்க. முண்டா கிளர்ச்சிக்கு காரணமான பிர்சா முண்டா எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார்? அவ்வளோதாங்க. பிப்ரவரி மாதம் ஞாபகம் வச்சுக்கணும், ஆன்சர் போட்டுடலாங்க. ஸோ இது ட்விஸ்டட் எப்படின்னா மந்த் கரெக்டாக வச்சுக்கணுங்க, வேறு வழி கிடையாது. செவன்த் ஒன், தன்னாட்சி இயக்கம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? யோசிச்சு பாருங்க. செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா யார் தொடங்கியிருப்பாங்கன்னா அன்னி பெசன்ட். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் கிடையாது, சரி கிடையாது. தேர்ட் ஒன் பாருங்க, பிரெஞ்சு புரட்சியிலிருந்து பெறப்பட்டது கிடையாது. எங்க அயர்லாந்து. ஸோ அப்போ இதுவும் கிடையாது. அப்போ திலகரின் தன்னாட்சி இயக்கமானது பெசன்டின் இயக்கத்தை விட பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ செகண்ட் ஒன் பி தான் சரி, மீதி எல்லாம் தவறுங்க. அடுத்தது தோல்விக்கான காரணங்கள் சரியானது பெருங்கலகம். அவ்வளோதாங்க, எல்லாமே சரிதான் சொல்றாங்க. அடுத்தது ஒன்பதாவது, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்கத்தா அருகே பராக்பூர் சிப்பாய்கள் கடல் வழியே எந்த நாட்டிற்கு செல்ல மறுத்தனர்? நான் இந்த நாட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த நாடு? முடிஞ்சு போச்சு. பர்மா நாட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கப்பா. அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது?
முடிஞ்சு போச்சு. எல்லாமே சரியானது தாங்க ஆன்சர். ஸோ எல்லா இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க, அது கண்டிப்பாக பயன்படும். இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நேரடியாக ஆட்சி அதிகாரம் செய்யும் ஆங்கில அரசின் காலனிகளில் ஒன்றாக இந்தியா எப்போது அறிவிக்கப்பட்டது? இந்த விக்டோரியா மகாராணி பேரறிக்கை தான் கேட்டிருக்கேன், ஆனால் மாதம் கேட்டிருக்கேன். யார் கரெக்டாக போடுறீங்க பார்த்தலாம். முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதாங்க. சூப்பருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு நவம்பர் மாதம்ங்க. நோட் பண்ணுங்க. எத்தனை இணைகள் தவறாக பொருந்தி உள்ளது? நான் சரியான இணை கேட்கல, தவறுன்னு கேட்டிருக்கேன். ஸோ இந்த ஆப்ஷன் சியில் மூன்றா மாற்றிக்குங்க கைஸ். ஸோ பாருங்க, சென்னை மகாஜன சபையும் பூனா சர்வஜனிக் சபையும் இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ இரண்டு இணைகள் தவறாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆப்ஷன் ஏ தாங்க கரெக்ட். மீதி எல்லாமே சென்னை வாசிகள் சங்கம் ஐம்பத்தி ரெண்டு, கிழக்கிந்திய அமைப்பு அம்ப அறுபத்தாறு கரெக்ட். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார்? டுடுமியான். இவர் தான் அறிவிச்சிருப்பாருங்க. அடுத்தது பதினான்காவது, தவறான விடையை தேர்வு செய். பொறுமையா படிங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. ஸோ தவறு பாருங்க, மகாராஷ்டிராவில் உள்ள பர்சல் கிடையவே கிடையாது, எங்க பெங்கால்ல இருக்குது. ஸோ அப்போ இது மட்டும் தான் தவறு, மீதி எல்லாமே சரிங்க. பதினைந்தாவது, ஆங்கில ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக துவங்கப்பட்ட கிளர்ச்சி எது? சரி வாங்க வாங்க ஸ்பீடாக போயிடலாம்.
வஹாபி கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பதினாறாவது, கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன். பார்சி இயக்கத்துக்கு தான் இவர் தலைமையேற்றிருப்பார். எங்க பார்சி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் தலைமையேற்றிருப்பார். அப்போ தேர்ட் ஒன் தப்பு, செகண்டும் ஃபர்ஸ்ட் செகண்டும் ரைட். அப்போ ஒன் அண்ட் டூ சரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம். பதினேழாவது, இண்டிகோ கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஓ, தொடங்கப்பட்டது கேட்டிருக்கேன், முடிஞ்சது கேட்கல. ஐம்பத்தி ஒன்பதுல தான் தொடங்கப்பட்டது. அறுபது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வாக்கில் முடியும். ஸோ நான் ஐம்பத்தொம்போதுன்றதை இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுங்க. கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க காய்ஸ். ஷாஜி ஷரியதுல்லா இந்த வார்த்தையை கூறல, டுடுமியான் தான் கூறியிருப்பாரு. ஸோ அப்போ பாருங்க, ஒன் த்ரீ ஃபோர் தான் சரி. One three four answer right. தீவிரவாத தன்மை கொண்ட தலைவர்கள் பொது குறிக்கோள்களில் ஒன்றாக இருந்தது எதுன்னு கேட்டிருக்கோம். சூப்பர் காய்ஸ். சுயராஜ்யம் என்ற ஒரு விஷயத்தை அவங்க என்ன பண்ணாங்க, எப்பவுமே கொண்டு வந்திருப்பாங்க. இருபதாவது கேள்வி, கோல் கிளர்ச்சி பற்றி தவறான கூற்று எது? இதுல எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா ஒரே ஒரு விஷயம் பாருங்க, படிக்கும் போது இந்த இது ஒரு விவசாய கிளர்ச்சின்னு கொடுத்துருக்கோம். இது ஒரு விவசாய கிளர்ச்சியை யோசிச்சு பாருங்க, கிடையவே கிடையாது. இது என்ன கிளர்ச்சி? பழங்குடியின கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ சி மட்டும் தான் ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஒன்னாவது, மீரட்டிலிருந்து இந்திய சிப்பாய்கள் தில்லி செங்கோட்டையை நோக்கி ஆஹ் சென்ற நாள் எது?
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு மே பதினோராம் தேதி தான் போயிருப்பாங்கப்பா. அடுத்தது தவறான விடையை தேர்வு செய். ஏன்னா இந்த விக்டோரியா ராணி பேர் இருக்கு இல்ல, அந்த அதனுடைய விஷயத்துல தவறானதுன்னு கேட்டிருக்கேன். அவ்வளவுதான் கைஸ். இன் அரசு இந்திய பணிகளில் என்ன பண்றாங்கன்னா இந்தியர்களின் எண்ணிக்கையை வெகுவாக குறைப்பது. இங்க என்ன கொடுத்துருக்கோம்? அதிகரிப்பதுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறு. இருபத்தி மூணாவது, ஆங்கிலேயருக்கு எதிராக தோன்றிய கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றவர்களின் தவறான இணை எது? இந்த எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரிவோல்ட்ல தலைமையேற்றவர்கள் தவறானது. குட். கான்பூர் நானா சாஹிப், லக்னோ கடைசி இது பேகம் ஹஸ்ரத் மஹால், கான் அப்துல் கான் கான் அப்புறம் வந்து பாட்னால பாஜிராவ் கிடையாது. ஸோ இது கிடையவே கிடையாது. ஸோ இது எக்ஸ்ட்ரா வச்சது. ஸோ இது மட்டும் தான் தவறு. நீல் தர்பன் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் யார்? அவ்வளவுதான் கைஸ். தினபந்து மித்ரா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது, அக்டோபர் பதினாறாம் நாள் வங்க பிரிவினையின் போது அந்த நாள் துக்க நாளாக அறிவிக்கப்பட்டு எந்த நதிக்கரையில் புனித நீராடி வந்தே மாதரம் என்ற பாடலை பாடினார்கள்? அவ்வளவுதாங்க, கங்கை நதிக்கரை. இருபத்தி ஆறாவது, கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்கோங்க. சூப்பர் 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 சூப்பர், எல்லாமே சரியானது அப்படின்னு சொல்லிட்டு வருதுங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது, வாங்க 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 ஸ்பீட் வாங்க. காலனி ஆட்சியின் பொருளாதார விமர்சனங்களை எடுத்துரைப்பதில் முக்கிய பங்காற்றியவர்கள் யார்? ஸ்பீட் வேணும்.
அவ்வளவுதான். தாதாபாய் நௌரோஜி, எம்ஜி ராண்டே, ஃபெரோ ரோமேஷ் சந்திர தத் இவங்க மூணு பேருமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ ஒன் டூ த்ரீ தான் ஆன்சர் சரிங்க. இருபத்தி எட்டாவது தவறான விடையை தேர்வு செய். ரொம்ப ரொம்ப important question. Treaty of tea apply. சரின்னு கேட்டா நீங்க போட்டுருவீங்க, தவறுன்னு கேட்டிருக்கேன், அதனால தான். First one right, second one இருபத்தெட்டாம் தேதி தான் கலந்துருப்பாங்க. ஸோ அப்போ டுவெண்ட்டி எயிட்டு. தேர்ட் ஒன் ஆமாங்க, தேர்ட் ஒன் ரைட்டு, இருபத்தி ரெண்டு நபர்கள் தான். ம் ஃபோர்த் ஒன் தப்பு. யாரு முதல் காங்கிரஸ் மாநில தலைவரை முன்மொழிந்தவர் வந்து சுப்பிரமணி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் அன்னி பெசன்ட் ரைட்டு. அப்போ ஆன்சர் பாருங்க சி. டூ அண்ட் ஃபோர் தவறானது பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்தது ஆஹா இன்னும் ரொம்ப ஈஸி எனக்கு. ஐஎன்சி மாநில தலைவர்களை பொறுத்துக்க. முதல் தலைவர், இரண்டாவது தலைவர், மூன்றாவது தலைவர், நான்காவது தலைவர். கரெக்டாக அடிச்சு துவம்சம் பண்ணு பார்க்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. W C Banerjee, Dadabhai Naoroji, Fakhruddin Tyabji, George Yule. Answer three four two one. ஆங்கில அரசின் முன் இந்திய தேசிய காங்கிரஸ் முன்வைத்த கோரிக்கைகளில் தவறானது எது? பாருங்க சி ஆப்ஷன் பாருங்களேன். நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் இணைப்பது கிடையாதுங்க. என்னது? பிரிப்பது அப்படின்னு வந்துச்சுன்னா ஆன்சர் ரைட்டுங்க. பிளாசி போருக்கு பின்னர் வங்காளத்தின் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார்? மீர் ஜாஃபர் தான் நியமிக்கப்பட்டிருப்பார். அடுத்தது ஓ தெரியுதுங்களா பாருங்க. சரியானதுங்க. பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க படிச்சு.
இந்த தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன். தொழில்மயமாக்கல் நிகழ வேண்டாம் என்ற தொடக்க கால தேசியவாதிகள் விரும்பினர். அப்படிலாம் கிடையாது, நிகழ வேண்டும் என்று தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் எலிமினேஷன் பண்ணீங்கன்னா ஒன் டூ ஃபோர் தான் ஆன்சர் சரி. புரியுதுங்களா? ஓகே, தெரியுதுங்களா இப்போ? ஓகேங்க. இந்தியாவில் அரசு பிரதிநிதியாக கர்சன் பிரபு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? இது ரொம்ப ஈஸியான கேள்வியாச்சே. எக்ஸ்பிளனேஷன் சொல்லக்கூடாது. ஓகே காய்ஸ், நீங்க போட்டுருவீங்க நான் சொன்னாலும் சொன்னாலும். அவ்வளோதாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு. வங்கப்பிரிவினையின் நோக்கமாக வெளி நோக்கமாக வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டது எது? சும்மா பேரளவு தான் வங்கத்தை பிரிக்கிறேன்னு சொல்றாங்க. பட் என்னன்னா இது வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டது எதுன்னு கேட்டிருக்கேன். வங்காளிகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி தேசியவாத இயக்கத்தை வலுவிழக்கச் செய்வது, இதுதான் அவங்க வங்கப்பிரிவினின் முக்கிய நோக்கமாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது, தக்கான கலவரங்கள் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Come on guys. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான கேள்வி, ஆல்ரெடி இருந்தது, கொஞ்சம் வச்சிருக்கோம். எலிமினேஷன் பண்ணி போட்டுருங்க போகலாம், இதுக்கு டைம் இல்லை. பிரிவினையை எதிர்த்து ஆயிரக்கணக்கான ராவி நதிக்கரையில. ஆஹா, ஆல்ரெடி நம்ம பார்த்தோமே, என்ன நதிக்கரை? கங்கை நதிக்கரை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தா ஆன்சர் சரி. அப்போ ஒன் அண்ட் டூ மட்டும் தான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து அடுத்ததுங்க ஒன் செகண்ட் காய்ஸ். ஓகே, கரெக்டாக தான். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி இயக்கம் கொண்டிருந்த அம்சங்களுள் சரியானது.
சரியானது எதுன்னு கேட்கிறேன். ஸோ சுதேசி இயக்கம் இதில் இருக்கிறது எல்லாமே சரியானதுங்க. அந்நிய பொருட்கள் புறக்கணிப்பு, அரசு பள்ளிகள் கல்லூரிகள் புறக்கணிப்பு, நீதிமன்ற பட்டங்கள், அரசு சேவைகள் புறக்கணிப்பு, சுதேசி தொழிற்சாலைகள் மேம்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கக்கா. அடுத்ததுங்க, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் எட்டாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டிருங்க. ஆங்கிலேயர்களின் வாரிசு இழப்பு கொள்கை அடிப்படையில் ஆங்கில ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்ட இடங்களுள் கீழ்கண்டவற்றுள் எதுன்னு கேட்டிருக்கோம். முடிஞ்சு போச்சு. ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் ஆன்சர் சரிங்க. பேஷ்வா மன்னர்களின் கடைசி பேஷ்வா மன்னர் யார்? இரண்டாம் பாஜிராவ் தான் கடைசி பேஷ்வா மன்னர். நாற்பத்தி ஓராவது சரியான இணை எது? யார் யார் எந்தெந்த பிளேஸ்? இல்லை ஒரு வேளை மாறி எதனா இருக்கா? பஞ்சாப்ல லாலா லஜபதி ராய், மகாராஷ்டிரால பாலகங்காதர், வங்காளத்துல பிபின் சந்திரபால். அப்போ எல்லாமே சரிதாங்க. மீர் ஜாஃபர் கிழக்கிந்திய கம்பெனிக்கு செலுத்திய தொகை எவ்வளவு? இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாற்பத்தி மூன்றாவது, தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார் யார்?
கேள்வியில நான் இந்தியா மட்டும் கொடுத்திருந்தேன்னா நீங்க ரெண்டு பேர் செலக்ட் பண்ணலாம். தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் கேட்டிருக்கேன். தெளிவா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஒன் டூ த்ரீ ஆன்சர் வரும். ஏன்னா இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம்னா பாலகங்காதரர் அன்னி பெசன்ட் வருவாங்க. இவரும் தொடங்கியிருப்பாரு. எந்த இடம்ன்றது அடுத்தது இருக்கும். அதனால நான் என்ன பண்ணிடுறேன், அந்த கொஸ்டின் ஆன்சர் சொல்ல மாட்டேன். ஃபார்ட்டி ஃபோர் கோல் கிளர்ச்சி யாருடைய தலைமையில் நடந்தது? ஸோ ஓகே, இது கொஞ்சம் ஈஸியான கேள்வி, ஆல்ரெடி பார்த்ததால ஸ்பீடா வாங்க. அடுத்த கேள்வி என்னுடைய கேள்வி. பிந்த்ரா என்றவர் தான். ஃபார்ட்டி ஃபைவ் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமர்வின் முக்கிய மாற்றங்களாக இருந்தவை எது? ஸோ பொறுமையாக படிச்சு ஆன்சர் பண்ணுங்க போகலாம். தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க காய்ஸ். முகமது அலி ஜின்னாவை அன்னி பெசன்ட் கூறினாங்களா? கிடையவே கிடையாது. யாரு? சரோஜினி நாயுடு அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஃபோர் தான் ஆன்சர் சரின்னு வருது. வாங்க இன்னும் ஐந்தே ஐந்து கேள்விகள். முண்டாயின மக்கள் விவசாய முறையின் பெயர் என்ன? ஸ்பீடா ஸ்பீடா. அவ்வளோதாங்க, ஆப்ஷன் சி. அடுத்தது தன்னாட்சி, I think forty seven வந்துட்டுமா? S, forty seven. தன்னாட்சி இயக்க இயக்கத்தின் குறிக்கோள்களில் சரியானது எது? யோசிச்சு பாருங்க. தேர்ட் ஸ்டேட்மெண்ட், சட்டமன்றத்தில் உறுப்பினர் அதிகரிப்பது, ராணுவ செலவை குறைப்பது ஐஎன்சியோடைய குறிக்கோள்கள். புரியுதுங்களா? அப்போ ஒன் டூ ஃபோர் தான் ஆன்சர் சரி. ஆப்ஷன் சி தான் சரின்னு சொல்றாங்க. Forty eight come on guys. Colony ஆட்சியின் பொருளாதாரம் பற்றி விமர்சனம் செய்வதில் முக்கிய பங்கு ஆற்றியவர்களில் தவறானவரை தேர்வு செய் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதுல தவறானவர் யாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
இது ஆல்ரெடி நாங்கள் பார்த்துட்டோம் சார், அங்கே சொல்லிட்டீங்க சார். டபிள்யூசி பேனர்ஜி வரமாட்டாருங்க. மீதி எல்லாருமே தாதாபாய் நௌரோஜி, எம்ஜி ரானடே, ரோமேஷ் சந்திர தத் அவங்க மூணு பேருமே விமர்சனம் பண்ணியிருப்பாங்கப்பா. அடுத்தது நீல் தர்பன் என்ற தலைப்பில் தினபந்து மித்ரா ஒரு நாடகத்தை எழுதினார். நீல் தர்பன் என்பதன் பொருள் எதிர்பார்க்கல இல்ல, நான் எதிர்பார்த்தேன். Come on come on come on come on. Last ஒரே ஒரு கேள்வி பாருங்க, முடிஞ்சிச்சுங்க. இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அதுதான் பொருளுங்க. ஞாபகம் வச்சுங்க, இண்டிகோவின் கண்ணாடி என்ற நாடகத்தை எழுதியவர் யாருன்னா தி- தினபந்து மித்ரா அப்படின்றது தெரிஞ்சிடணும். சரியான விடையை தேர்வு செய். பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்சே போச்சு. First one right, second one right, third one right, fourth one Russia கிடையாது, எங்க அயர்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுன்னா அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? லாலா லஜ்பத் ராய் தான் சொல்றாங்க. அப்போ one two three five D answer போடுங்க, எல்லாருக்குமே மார்க்குங்க. ஸோ காய்ஸ் நல்லா கவனிங்க, எனக்கு எப்படி கொஷின்ஸ் இருந்தாலும் உங்களுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நைன் வந்துருச்சுன்னா you are very good revision and ரீகாலுக்கு இது கண்டிப்பாக பயன்படும்னு சொல்கிறேன். அடுத்த வீடியோ பதில் சந்திக்கலாம். நன்றி.